திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல நீள்நெடும் கண்ணி அம்மையுடனாகிய அண்டமுழுதை பெருமானுடைய திருக்கோயில் பல ஆண்டுகளாக ராஜகோபுர திருப்பணியானது நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த திருப்பணியானது முழுமையாக நிறைவு பெற்று நம்முடைய பெருமானுடைய கருணையினாலும் நந்தம் பெருமக்களாகிய நாயன்மாருடைய குருவருளாலும் வருகின்ற புரட்டாசி திங்கள் 31ஆம் நாள் 17/10/2024 வியாழக்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் அமைந்த நல்வேளையில் ராசகோபுர திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது ஞாலமலர்ந்த மேன்மை தெய்வ தமிழாலே நிகழ இருக்கிறது. இந்த கோயில் முதல் நிலையில சிறிய அளவில் இருந்த இந்த கோயில் அடியவர் பெருமக்களுடைய அன்பு வழிபாட்டினாலே மெல்ல மெல்ல வளர்ந்து இன்றைக்கு ஒரு பெரும் கோயிலாக வளர்ச்சி பெற்ற நிலையில் அதனுடைய மகுடம் சேர்க்கக்கூடிய வண்ணமாக ராசகோபுரம் 5 நிலைகளில் அமையப்பெற்று ஞாலமலர்ந்த தெய்வ தமிழாலே இந்த குடமுழுக்கு விழாவானது நிகழ திருவருள் கூட்டி வைத்திருக்கிறது. அன்பர் பெருமக்களே, இந்த குடமுழுக்கு விழாவிற்கு புரட்டாசி மாதம் 28ஆம் நாள் அந்த 4/10/2024 திங்கட்கிழமை அன்று நிலத்தேவர் வழிபாடு தொடங்கி செவ்வாய்க்கிழமை நமக்கு ஐங்கரன் வேள்வி காலையில தொடங்கி மாலை முதற்கால வேள்வி வழிபாடும், புதன்கிழமை அன்று இரண்டாம் கால வேள்வியும் மூன்றாம் கால வேள்வியும் நடைபெற்று வியாழக்கிழமை அன்று, அதாவது 31ஆம் தேதி புரட்டாசி மாதம் 31ஆம் நாள் 17/10/2024 அன்று நான்காம் கால வேள்வி வழிபாடானது நிகழ திருவருளும் குருவருளும் கூட்டி வைத்திருக்கிறது. இந்த அற்புதமான விழாவிற்கு நம்முடைய மதுரை ஆதீனம் 293வது குருமகா சன்னிதானம் எழுந்தருளி அருளாசி வழங்க இருக்கிறார்கள். திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் 25வது குருமகா சன்னிதானம் எழுந்தருளி அருளாசி வழங்க இருக்கிறார்கள். கௌமார மடாலயத்தினுடைய 4வது பட்டத்தில் எழுந்தருளி இருக்கின்ற சுவாமிகள் எழுந்தருளி அருளாசி வழங்க இருக்கிறார்கள். அதே போல திருக்கைலாய பரம்பரை வேளாக்குறிச்சி ஆதீனம் 18வது குருமகா சன்னிதானம் இந்த இனிய விழாவில் எழுந்தருளி அருளாசி வழங்க இருக்கிறார்கள். அதே போல திருக்கைலாய பரம்பரை பெருங்குளம் செங்கோல் ஆதீனம் 103வது குருமகா சன்னிதானம் எழுந்தருளி அருளாசி வழங்க இருக்கிறார்கள். நம்முடைய துளாவூர் ஆதீனம் 29வது குருமுகா சன்னிதானம் எழுந்தருளி அருளாசி வழங்க இருக்கிறார்கள். கந்த பரம்பரை நாச்சியார் கோயில் ஆதீனம் எழுந்தருளி அருளாசி வழங்க இருக்கிறார்கள். ரத்தனகிரி பாலமுருகன் திருக்கோயில் மோன தவ ஞானியாகிய பாலமுருகன் அடிமை சுவாமிகள் எழுந்தருள இருக்கிறார்கள். அதே போல வரன்பாளையம் திருநாவுக்கரசு திருமடத்தை சார்ந்த மௌன சிவாச்சல சுவாமிகள் எழுந்தருளி அருளாசி வழங்க இருக்கிறார்கள். தென்சேரி மலை திருநாவுக்கரசு திருமடத்தினுடைய முத்து சிவராமசாமி சுவாமிகள் எழுந்தருளி அருளாசி வழங்க இருக்கிறார்கள். நம்முடைய சோமசுந்தர நாயகருடைய குரு பரம்பரையில் வந்த ஒளியரசு ஐயா அவர்கள் எழுந்தருளி அருளாசி வழங்க இருக்கிறார்கள். திருப்பணி செம்மல் நம்முடைய ராச வசந்தகுமார் ஐயா அவர்கள், கற்பகம் கல்லூரி வேந்தர் அவர்கள் எழுந்தருளி அருளாசி வழங்க இருக்கிறார்கள். 500 மாத உழவார திருப்பணி செய்த அப்பர் அடிப்பொடியாகிய சொக்கலிங்கம் ஐயா அவர்கள் எழுந்தருளி அருளாசி வழங்க இருக்கிறார்கள். முதுபெரும் புலவர் முனைவர் நாரா சென்னியப்பனார் ஐயா அவர்கள், தலைவர் மணிவாச அருப்பணி மன்றத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் எழுந்தருளி அருளாசி வழங்க இருக்கிறார்கள். இத்தகைய சமய சான்றோர் பெருமக்கள் எழுந்தருளி அருளாசி வழங்குகிற இந்த அற்புதமான குடமுழுக்கு விழாவில் அன்பர்கள், பக்த பெருமக்கள் அனைவரும் வந்து இறைவனை கண்டு வணங்கி இறைவனுடைய திருவருளையும் குருமகா சன்னிதானங்களுடைய அருள் உரையையும் பெற்று குருவருள் பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ உங்களை நீள்நெடும் கண்ணி அம்மையுடனாகிய அண்டமுழுதை பெருமானுடைய திருக்கோயில் நிர்வாகம் சார்பாக, திருப்பணி குழுவின் சார்பாக உங்களுடைய திருவடி தாமரைகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி வருக வருக என்று உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம். அனைவரும் வருக, அண்டம் முழுதுடை பெருமானுடைய இன்னருள் பெருக என்று வேண்டுகிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.